நேற்று எல்லாருமே நியூஸில் பார்த்துருப்பீங்க. சேலத்தை சேர்ந்த ஒருத்தர் தூத்துக்குடிக்கு போய் அங்கே இருக்கிற சிவமடம் அப்படிங்கிற இடத்துக்கு முன்னாடி காரில் தன்னுடைய மனைவி, காலேஜ் படிக்கிற ஒரு பையன், ஒரு பொண்ணு, அவருடைய மாமியார் எல்லாரும் சேர்ந்து காரில் சூசைட் பண்ணி செத்துருக்குறாங்க. விஷம் குடித்து செத்துருக்குறாங்க. அந்த சிவமடம் அப்படிங்கிறது அநாத பொணங்களை புதைக்கிற ஒரு தொண்டு நிறுவனம். அவருக்கு சொந்த பந்தம் யாருமே இருக்க மாட்டாங்களா? காரணம் கடன் பிரச்சனை. தயவு செஞ்சு யாருமே கடன் வாங்கி எதுவுமே பண்ணாதீங்க. கட்டிப்பிடலாங்கிற எண்ணம் உங்களுக்கு எப்போவுமே வேண்டாம். ஒரு வேளை தடை மாறிடுச்சு அப்படின்னா எத்தனை பேர் குழந்தைங்களோட சாவறது அப்படிங்கிறது ரொம்ப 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 கொடுமைங்க. தயவு செஞ்சு ஒவ்வொருத்தரும் உணர்ந்து பாருங்கள். அது ஜென்ஸாக இருக்கட்டும், லேடிஸாக இருக்கட்டும், தயவு செஞ்சு கணவனோ மனைவியோ இதை உணர்ந்து பாருங்கள். யாருக்காகவும் நம்ம சமுதாயத்துக்கு நாம் வந்து பெருசாக காட்டிக்கணுங்கிறதுக்கு தான் மேக்ஸிமம் கடன் வாங்குகிறோம். வீடு கட்டும் போது கடன் வாங்குகிறோம், கல்யாணத்துக்காக கடன் வாங்குகிறோம். இதை கூட மேக்ஸிமம் குறைச்சிக்கலாம். ரொம்ப ஆடம்பரம் வேண்டாம். நம்மக்கிட்ட என்ன இருக்குதோ அதை வச்சு வாழ்கிறதுக்கு தயவு செஞ்சு கற்றுக்கோங்க. யாருக்கிட்டையும் நம்ம பணக்காரராக இருக்கிறோன்னு காமிக்கணுங்கிற எந்த அவசியமுமே கிடையாது. நிறையா பேர் நேற்று செத்து போனவரும் நாமக்கல், திருச்செங்கோடு, தூத்துக்குடி எல்லா இடத்துலையும் பிரான்ச் வச்சு பெருசாக தான் வாழ்ந்துருக்கிறாரு. அவரால் ஏதோ ஒரு கடன் பிரச்சனையை சமாளிக்க முடியாமல் அவருக்கு சொந்த பந்தம்னு யாருமே இருக்க மாட்டாங்களா? அவர் இடம் செலக்ட் பண்ணியிருக்கிறாரு பாருங்கள். சிவமடத்துக்கு முன்னாடி அநாத பணங்கள்லாம் ஒருவேளை நம்ம செத்ததுக்கப்புறம் இவங்க எடுத்து புதைச்சிருவாங்கங்கிற நம்பிக்கையில் அங்கே போய் குடும்பத்தோட, அதுவும் காலேஜ் படிக்கிற ஒரு பையனும் ஒரு பொண்ணும், நீங்கள் நினச்சி பாருங்கள், கடைசி வரைக்கும் எவ்வளோ போராடி இருப்பாங்க. எப்படியாவது ஒரு யாராவது ஹெல்ப் பண்ண மாட்டாங்களா? அரசாங்கம் ஹெல்ப் பண்ணாதா? யாராவது எந்த விதத்துலையாவது நாம் வந்து தேறிட மாட்டோமான்னு எவ்வளோ பேர்த்துக்கிட்ட கேட்டிருப்பாங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. அந்த இடத்துல நின்று கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். கடன் யாருமே எதுக்காகவும் வாங்காதீங்க, எதுக்காகவும் வாங்காதீங்க. மேக்ஸிமம் ஆடம்பர தேவைக்காக வாங்கி அதை கட்ட முடியாமல் சாவறவங்க தான் இன்றைக்கி அதிகம். முந்தா நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தையோட ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் செத்துருக்குறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் குடும்பத்தோட குடும்பத்தோட பெரிய ஆளுங்கள்லேருந்து சின்ன குடும்பம் வரைக்கும் சாவறாங்க. இது வேண்டவே வேண்டாம். இனிமே கடன் வாங்க வேண்டாம். எதுக்கு கந்து வட்டியாக இருக்கட்டும், லோனாக இருக்கட்டும், எதுவாக வேணாலும் இஎம்ஐயாக இருக்கட்டும், கடன் அப்படின்னா அது வேண்டவே வேண்டாம் அப்படிங்கிற முடிவு ஒவ்வொருத்தரும் தயவு செஞ்சு இன்னையிலிருந்து எடுத்துருங்க. எதுக்காகவும் வாழ்க்கையில் நான் கடன் வாங்க மாட்டேன், இருக்கிறத வச்சு நான் சமாளிச்சுக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கோங்க. ஏன்னா கொஞ்சோண்டு அது தடை மாறிடுச்சு அப்படின்னா யாருமே ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. எவ்வளோ பெரிய சொந்தமும் ஹெல்ப் பண்ணாது, எவ்வளோ பெரிய ஃப்ரெண்ட்ஷிப்பும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க, எவ்வளோ பெரிய பணக்காரராக கூட பிறந்தவங்க இருந்தாலும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. அதனால் இந்த கடன் வாங்குகிற ஒன்றை மட்டும் விட்டுருங்க. குடும்பத்தோடு சாவறது, அதுவும் காலேஜ் படிக்கிற அந்த பிள்ளைங்கள்லாம் வாழ்க்கையில் அடியெடுத்து வைக்கிற பிள்ளைங்களை சாவடிக்கிறதோ அல்லது அதுங்களும் சாவணும்னு முடிவு பண்ணுறதோ ரொம்ப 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 கஷ்டங்க. தயவு செஞ்சு உணர்ந்து பாருங்கள். யாரும் எதுக்காகவும் கடன் வாங்காதீங்க. கடன் மட்டும் வாங்கவே வாங்காதீங்க. அது குடும்பத்தையே சாப்பிட்ரும்.